ஐயும் கிளியும் எனத் தொண்டர் போற்ற அரிய பச்சை மெய்யும் கருணை வழிந்தோடுகின்ற விழியும் மலர்க்கையும் பிரம்பும் கபாலமும் சூலமும் கண்ணெதிரே வையம் துதிக்க வருவாள் வாராகி மலர்கொடியே. அம்பாள் வேறல்ல, நீங்கள் வேறல்ல என்ற ஒரு நிலை உருவாக வேண்டும் தானே. அம்பாளுடைய ஞான திருஷ்டி உங்களுக்கு தெரிய வேண்டும் தானே. குரு மூலமாக மந்திர உபதேசம் பெற்று அதை ஜபிக்கின்ற அத்துணை பேருமே இந்த பாடலை தொடர்ச்சியாக 11 முறை பாராயணம் செய்து பிறகு குருவின் மூலமாக பெற்ற மூல மந்திரத்தை ஜப சமர்ப்பணம் செய்யும் பொழுது அம்பாள் வேறல்ல, நீங்கள் வேறில்ல என்கின்ற ஒரு உன்னதமான நிலையை அடைவீர்கள். எல்லோரும் பயன்படுத்தி பயனடையுங்கள். ஜெய் வராகி.